விஜயகாந்த் பையன் வந்து என் பொண்ணு கூட படித்த பையன், ஒரு எனக்கும் ஒரு மகன் மாதிரி தான். அதனால சின்ன பையன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இங்கே வந்து சும்மா உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அது கொடுக்குறேங்கிறது கிடையாது. Virudhunagar வந்து எங்களுக்கு புதுசு இல்லை. இந்த தொகுதியை நான் தேர்ந்தெடுக்கல, மேலிடத்திலிருந்து இந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டார்கள். அதனால இது எனக்கு Virudhunagar வந்து எங்களுக்கு புதுசு இல்லை. ஏன்னா நாங்கள் நிறைய இந்த Virudhunagarக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் மணிமண்டபம் இங்கே பெருசாக காமராஜர் அவர்களுக்கு கட்டியிருக்கிறோம். எங்களுக்கு சொந்தம் இங்கே இருக்கிறாங்க, அடிக்கடி இங்கே வருவோம். அதனால எங்களுக்கு இன்னும் இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, Virudhunagarல செய்யறதுக்கு, அதாவது மக்களுக்காகவும் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. இது எல்லாம் கண்டிப்பாக நல்லபடியா செய்ய முடியுங்கிற நம்பிக்கை அந்த அடிப்படையில தான் இங்க வந்திருக்கோம். இப்போதைக்கு வந்து ஆஹ் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் மாணிக்க தாக்கூர் மேல அவர் நிறைய இந்த ஊருக்கு வந்ததில்லை, எதுவுமே அவர் வந்து செயல்பாடு வந்து கொஞ்சம் குறைவா இருந்ததாக சொல்றாங்க. மீதியெல்லாம் பார்க்கலாம். விஜயகாந்த் பையன் வந்து என் பொண்ணு கூட படித்த பையன், ஒரு எனக்கும் ஒரு மகன் மாதிரி தான். அதனால சின்ன பையன் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். சரி, ஆனா நீங்கள் பார்க்க வேண்டியது இது வந்து முக்கியமான பாராளுமன்ற தேர்தல். இது வந்து ஆஹ் சட்டமன்ற தேர்தல் இல்லை. பாராளுமன்றங்கிறது இங்க இருந்து நம்ம நாட்டுக்காக, நம்ம நாடு வந்து நமக்காக என்ன செய்யுங்கிறத நம்ம பார்க்கணும். இங்க வந்து சும்மா உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அது கொடுக்குறேங்கிறது கிடையாது. இங்க நல்ல திட்டங்கள் தீ தீட்டப்படணும், இங்க வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும், வீடு வசதி கொடுக்கணும், தண்ணீர் வசதியை பார்க்கணும். இங்க பட்டாசு தொழிலாளர் தொழிலாளர்களுக்கும் பட்டாசு வியாபாரமும் இன்னும் மேம்படுத்த இன்னும் என்ன செய்ய முடியுங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் எனக்கு இந்த தொகுதி வேட்பாளராக அது முக்கியமாக தெரிகிறது. ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. எல்லாருடைய உற்சாகம், அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் உற்சாகமும், அதுவும் அவங்க ஆர்கனைசேஷன், அதாவது எப்படி எல்லாமே அவங்க செட் பண்ணி பூத் வரைக்கும் எல்லாமே ரொம்ப கடுமையா உழைச்சு ரொம்ப அழகாக வெற்றி வந்து இன்னும் ஈஸியா இருக்கிற மாதிரி அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. இன்னும் நம்ம கொஞ்சம் உழைக்கணும். அது உழைச்சா கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி.